காலையில ரூம் செக் அவுட் பண்ணிட்டு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு மன்னவனூர், பூம்பாறை, பழனிமலை காட்சி முனை மூணும் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பணும்னு தான் பிளான். முதல்ல வந்தது மன்னவனூர் ஏரி. இங்க உள்ள போனோம்னா ஃப்ரூட்ஸ் கடைகள், அப்புறமா ஒரு நர்சரி இருக்கு. அடுத்து ஒரு குட்டி பார்க் இருக்கு. அதுல கொஞ்சம் விளையாடிட்டு லேக்குக்கு வந்தோம். இங்க பரிசலும் ஜிப்லைனும் இருக்கு. நாங்க வந்த நேரத்துக்கு ஜிப்லைனும் ஒர்க் ஆகல.
கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
ஆனாலும் நாங்க மனம் தளரல. உண்மையாவே இந்த இடம் ரொம்ப அழகான இடம். அப்படியே சுத்தி பார்த்தோம்னா பச்சை பசேல்னு சூப்பரா இருந்துச்சு. சோ இந்த இடங்கள்ல போட்டோவும் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்ததா வந்த இடம் பழனிமலை காட்சி முனை. இதுல இருந்து பார்த்தா பழனிமலை தெரியும்னு சொல்றாங்க. வந்த எல்லாரும் அண்ணா தெரியுது தெரியுதுன்னு சொல்றாங்க. நானும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாக்குறேன், ஒண்ணுமே தெரியல. சரி, அடுத்த இடத்தையாவது பாப்போம்னு பூம்பாறைக்கு வந்தோம். இதுவும் ஒரு வியூ பாயிண்ட் தான். இந்த பச்சை பசேல்னு இருக்கிற இடங்களுக்கு மத்தியில நெருக்கமான வீடுகள் இருக்கிறதால அழகா இருக்கு. எனக்கு இத பார்க்கும்போது உகாண்டா ஞாபகம் தான் வருது. இதே மாதிரிதான் உகாண்டாவும் இருக்கும். இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல. நான் சொல்றது டூ தௌசண்ட் டுவெல்வ்ல. அப்படியே பார்த்து முடிச்சிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. பபாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.